தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். அமெரிக்கா நிலவிற்கு 1969ஆம் ஆண்டு செயற்கைக்கோளை அனுப்பி சாதனை படைத்தது. அங்கிருந்து பாறை துகள்களின் மாதிரிகள் எடுத்து வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது நண்பர்களே. கடந்த 1976ஆம் ஆண்டு ரஷ்யா லுனா 24 திட்டத்தின் மூலம் நிலவின் பாறை துகள்கள் சேகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து 44 ஆண்டுகளுக்கு பின்பு சீனா நிலவிலிருந்து மாதிரிகளை சேகரித்துள்ளது என்பது அறிவியலின் மிகப்பெரிய வளர்ச்சி. மூன்றாவது நாடு சீனா ஆகும். நிலவிலிருந்து பாறை துகள்களை பூமிக்கு எடுத்து வந்து ஆய்வு செய்வதற்காக சேஞ்ச் 5 என்ற ஆளில்லா விண்கலத்தை கடந்த மாதம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி சீனா விண்ணில் செலுத்தியது. கடந்த 1ஆம் தேதி நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அங்கிருந்து பாறை துகள்களை சேகரித்துக் கொண்டு 3ஆம் தேதி பூமிக்கு புறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சேஞ்ச் 5 திரும்புவதற்குரிய சுற்றுப்பாதை திருத்தம் கடந்த 14ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டு நிலவிலிருந்து சேகரிக்கப்பட்ட மாதிரிகளுடன் பூமிக்கு திரும்பிக் கொண்டிருந்த சேஞ்ச் 5 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மங்கோலியாவின் சிசிவாக்கில் தரையிறங்கியது. நிலவிலிருந்து பாறை துகள்களை சேகரிக்கும் சீனாவின் முயற்சி முழு வெற்றியடைந்தது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவை தொடர்ந்து 3 நாடுகள் நிலவில் தளத்தை பதித்தது. மனித அறிவு உலகை வெல்லும், உலகை ஆளும், வானில் பறந்து வானை அளக்கும், நிலவை காட்டி சோறு ஊட்டிய காலம் இளமை காலம். இன்று நிலவிலேயே சோறு ஊட்டும் காலம் வெகு தொலைவில் இல்லை. தொடர்ந்து பேசுவோம் Arumugam Govindasamy வலைவலி காட்சி மூலம். நன்றி உறவுகளே. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். அமெரிக்கா நிலவிற்கு 1900